sairam வணக்கம். அந்த கடவுளுடைய அனுகிரகம் முழுசும் உங்களை வந்து சேரும். என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு எப்பவும் உண்டாகும். கடவுளை பற்றிய ஒரு கேள்வி, பணத்தால் கடவுளை அடைய முடியாது இது என்பது உண்மைதான். பணத்தால் கடவுளை கண்டிப்பாக அடைய முடியாது என்பது உண்மைதான். இருந்தாலும் பணம் பொன் பொருட்களை கோவிலுக்கு கொட்டி கொடுக்கிறார்களே ஏன் guruji? கோவிலுக்கு ஏன் காசு திரும்ப கொட்டுறானுங்க? ஆனால் கடவுளுக்கு பணத்துக்கு சம்பந்தம் இல்லையே. கேள்வி தானே, ரைட். கோவிலுக்கு யார் போய் காசு கொடுக்குறா? யோசிச்சு பாருங்க, யார் கொடுக்குறா? அந்த கோவிலுக்கு போய் தன் பிரார்த்தனை செய்து வெற்றிகரமா சக்சஸ் ஆனவங்க அவங்க சக்சஸை கொண்டாடுற விதமா அவங்களுக்கு வந்த லாபத்தில் ஒரு பங்கை கொண்டு போய் கோவில்ல கொடுக்குறாங்க. அந்த கோவில்ல கொடுக்கறதால என்ன ஆகும்னா அந்த கோவில் வளர்ச்சி அடையும். அவங்க கோவில்ல கொண்டு போயிட்டு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கல, அந்த கோவிலுடைய வளர்ச்சிக்காக கொடுக்குறாங்க. ஸோ நலிந்திருக்கக்கூடிய கோவில்களா இருந்தால் அதை வளர்ச்சி அடைய அது ஒரு உதவும். வளர்ந்த கோவில்களாக இருந்தால் அதோடைய பணிகளுக்காக அது உதவும். ஓகேங்களா? ஒரு கோவில்னா அதோடைய மெயின்டெனன்ஸ் எவ்வளோ இருக்கும், அதில் எவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள், எவ்வளோ பொருட்கள் தேவைப்படுது, எவ்வளோ அங்கே ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அத்தனை பேருக்கு சேலரி, மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் போக அந்த அனுகிரகம் மற்றவங்களுக்கு போய் சேரணும். அன்னதானங்கள் நடக்குது, ஓகேங்களா? பல வழிபாடுகள் இருக்கு. இது எல்லாமே யாருக்காக? பொதுமக்கள், அந்த சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை நடக்கிறதுக்காக. எப்படி ஒரு கோவில் நடக்கும்? புரியுதுங்களா? ஒரு கோவில் எப்படி நடக்கும்? அப்போ அந்த கோவிலுக்கு வந்து வெற்றி அடையக்கூடியவர்கள் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பொன் பொருட்களால் மாத்திரமே நடக்கும், இல்லைன்னா நடக்காது இல்லையா? அரசாங்கங்களோ எதுவும் கோவிலுக்கு கொடுக்கறது. அந்த காலத்தில் ராஜாக்களும் என்ன பண்ணாங்க, பணமெல்லாம் கொடுக்கல, லேண்டை கொடுத்தாங்க. அங்கே விவசாயம் பண்ணி அதில் வரக்கூடிய ப பொருட்களை எடுத்து நீங்கள் கோவிலுக்கு உபயோகப்படுத்திக்கங்க அப்படின்னாங்க. அப்படிதான் நடந்துக்கிட்டு வந்தது ஒரு காலத்தில். அப்புறம் போக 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 இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்கிறவங்க அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஊரில் இருக்க பெரிய மனுஷங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மக்கள் சேர்ந்து நடத்தி அவங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படிதானே ஒரு கோவிலோட வளர்ச்சி நடந்தது. அந்த கோவிலோட வளர்ச்சி அப்படின்றது இது ஆன்மீகத்தை மக்களோட கொண்டு போறது மாத்திரம் கிடையாது, மக்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு உண்டான விஷயம். கோவில் அப்படின்றது ஒரு மனிதன் ஒழுக்கமா வாழறதுக்கு உண்டான வழிமுறையை கொடுக்கிற இடம் தான் கோவில். ஓகேங்களா? ஸோ அந்த வழிமுறைக்கு வழி கொடுக்கறதுக்காக, அது சிறப்பாக நடக்கிறதுக்காக பணத்தையோ பொருளையோ எதை கொடுக்குறாங்களோ அவங்க உண்மையை பாராட்ட வேண்டியவர்கள். அவங்கள பாராட்டணும், பாராட்டுக்கு உரியவர்கள் அவங்க தான். ஓகேங்களா? அவங்க இல்லைன்னா கோவிலே நடக்காது. கோவிலை மூடிட்டு கிளம்ப வேண்டியதுதான். எவ்வளவோ கோவில்கள் நம் நாட்டில், குறிப்பிட்டு நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோவில்கள் ஒருவேளை விளக்கேற்ற கூட வழி இல்லாமல் இருக்கு இன்னைக்கும். அது போல் கோவில்கள் கண்டுபிடிச்சி முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கெல்லாம் முடிஞ்சதை பண்ணிட்டு தான் வரோம். ஓகேங்களா? இப்போ நிறைய மக்கள் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அது போல் வழியே இல்லாத கோவில்களை கண்டுபிடிச்சி வளர்ச்சிக்கு உண்டான வழிகள் செய்கிறாங்க. இது போல் பொன் பொன் பொருட்கள் கொடுக்குறவங்க அது போல் இடங்களுக்கும் போய் கொடுக்கும்போது இன்னும் பல மக்களுக்கு ஒரு நன்மைகள் போய் சேரும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். என் விருப்பத்தை சொல்லிட்டேன். இதை நல்ல விதமாக நிறைவேற்றுங்க. எல்லோருக்கும் நன்மைகள் உண்டாகும். sairam.